Father, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்?
ஏற்கனவே இங்கே father பணி செஞ்சவர், அவர் இங்கேயே இறந்துட்டார் வந்து. ஆனால் அந்த காலத்தில் வந்து கல்லறையில் வந்து கொண்டு போக முடியாது. தஞ்சாவூர் டைசிஸ் இப்போ ஆரம்பிக்கல. அதெல்லாம் சென்னை மயிலாப்பூர் டைசிஸ்லேருந்து இங்கேருந்து கொண்டு போக முடியாது. பஸ் வசதி இல்லாத காரணத்தினால அங்கங்கே எங்கெங்கே கோயில் இருக்கோ அங்கங்கே வந்து ஃபாதர்ஸ் வந்து அடக்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதில் வந்து ஏன்ஷியன்ட் கல்லறை வந்து இது வந்து பாரம்பரியமாக இருக்குது. இந்த கல்லறை திருநாளுக்கு மட்டும் வந்து இதை ஜெபம் பண்ணி இதை பண்ணுவாங்க.
கல்லறை திருநாளப்ப வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க இங்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பொதுவாகவே இப்போ நம்ம சர்ச்சஸ்லாம் இருக்கு இல்லையா, சர்ச்சு இப்போ இஸ்லாமிக்கில் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து அந்த மயான கொள்ளை வச்சிருப்பாங்களே.
ஆமாம்.
ஐ மீன் அடக்கம் பண்ணுறக்கூடிய இடங்கள் இருக்குங்களா? இந்த சர்ச்சுக்குன்னு ஏதாவது அடக்கம் பண்ணுற இடம் இருக்கா இங்கே பக்கத்தில்?
இந்த ஏத்தாப்புல இருக்கு வந்து.
ஓ,
அது வந்து மக்களுக்கு இருக்கு. இது ஃபாதர்ஸ்னால எப்பொழுதுமே ஃபாதர்ஸ் வந்து சர்ச்சை ஒட்டி வைப்பாங்க. சர்ச்சுக்குள்ள பிஷப்னா சர்ச்சுக்குள்ளேயே வைப்பாங்க பிஷப்பாக இருந்தால். ஃபாதர்ஸ்னா பக்கத்தில் வைப்பாங்க. இப்போ வந்து டைசிஸ் பிரிக்கும் போது மறை மாவட்டத்தின் தனியாக இடம் வாங்கி அது கோயில் பக்கத்துலேயே இருக்கு கல்லறை இருக்கு. இங்கே வந்தாலும் ஃபாதர் வந்து அங்கே கொண்டு போக முடியாதனால அந்த காலத்தில் இங்கே வச்சிருக்காங்க.
பொதுவாக அந்த தர்காலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடக்கம் செஞ்சவங்களை வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்களோட வேண்டுதலை வந்து கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கிறிஸ்டின்
கிறிஸ்துவ கல்லறை இறந்தோர் நினைவு நாள்னு சொல்லிட்டு நவம்பர் 2ஆம் தேதி திருச்சபை வைக்குது.
கல்லறை.
ஏன் அந்த காரணம் வச்சுங்களேன், இப்போ இறந்தவங்க வந்து அவங்களுக்காண்டி ஜெபிக்க முடியாது. இப்போ வந்து அவங்க உத்திரை ஸ்தலம்னு சொல்லுவாங்க. திருச்சபையில் வந்து அவங்க வந்து வேதனைப்படுற ஸ்தலம் ஒன்று இருக்கு. ஏன்னா அந்த வேதனைப்படுற ஸ்தலத்துல என்ன செய்வாங்க, வந்து அழுதுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஜெபிக்க முடியாது. அதான் நம்ம வந்து அவங்களுக்காண்டி அந்த திருப்பலி நிறைவேற்றுவது, தர்ம காரியங்கள் செய்வது, இப்போ அப்பா ஸ்தானத்துலையோ அம்மா ஸ்தானத்துலையோ யாராச்சும் ஒருத்தவங்க எடுத்து அவங்களை செய்யறது, இதெல்லாம் போகும்போது அவங்க மோட்சத்துக்கு போவான்னு சொல்லி திருச்சபை சொல்வது நம்ம கிறிஸ்தவ நம்பிக்கை அது.